இதோ வந்து இருக்கிறேன். இதோ போட்டு இதோ போட்டு.
அதனால் இப்போ கொஞ்சம் என்னத்துக்கு இப்போ நல்லா இருக்குது சத்தம்.
நல்லா டாக்டர்
நாக்கு நீட் அதெல்லாம் சுத்தம்.
போயிட்டு
ம். கால் கால் விறுவிறுப்பு குறைஞ்சிருச்சு, காது அடப்பு கொஞ்சம் குறைஞ்சிருக்கு தெரியும்.
பேசினாங்க.
ம். இப்போ கொடுத்துட்றேன். என்ன பண்ணீங்க? அதை போட்டு மென்று சரி உங்களுக்கு கொடுத்தேன்.
ஆ
இப்போ வந்து
அது
உணவு கொஞ்சம் டாக்ஸின் இருந்தவன் நான் மருந்து இன்னும் பல வகையான உணவு, பீடி, ஆறு மாற எல்லாரும் சாப்பிட்றதா ஆல்கஹால். என்னை விட என்னுடைய மாணவர் சின்னசாமி, அவர் பொது நெடுஞ்சாலைத்துறை,
அதான் அன்னைக்கு பார்த்தோம்
அவர் உங்க மாதிரி அதே தான், அவர் உங்களை மாதிரி தான், அவர் உங்களை தான்.
அந்த மொழி வழி. ம்
ஸ்மோக் அடித்து ஏழு பாக்கெட் எழுபது சிகரெட் இறைச்சி மூட்டை செல்லு எவ்வளோ ஆடம்பரம். அரசாங்க பொறியாளர்னா கவர்மெண்ட் இன்ஜினியர்னா என்ன வருமானம், என்ன சொகு சம்பளம் என்ன வருது?
அந்த சம்பளம் கிம்பளம் கிம்பளம் பூரா கொட்டிடுவாங்க.
அது தர்மமா நடந்தாரு, வேற மாதிரி இருந்தார். அந்த இருக்கிறவங்களுக்கு சில கிடைக்கும்.
சார் இது வரணும் சார். உங்களுக்கு வந்து நம்ம பார்த்து கேட்குறேன்,
ம் ம் ம்
சிரமம் கொடுக்குற
ஆ
இந்த போய் ரியாக்ஷனாக எவ்வளோ முடியாது
ம்
மேலே கஷ்டப்பட்டு
ம் எனக்கு இதுக்கு ஒரு வழி கிடையாது
செய்கிறது என்ன அப்படின்னு கிடையாதா அப்படின்னு கெஞ்சுறேன். கண்ணீர் வருது பாருங்க.
ஆ கண்ணீர் வருது அப்படின்னு நமக்கு எத்தனை போராடி கொண்டிருப்பது, ஏதாவது சுகம், மனமும் சுகமடையும்.
ஏன்
இதுக்குள்ளேயே என்னதான் இது?
சொல்லி உள்ள மனசுல
ம் ம் வருது.
வருது. நீதான்.
என்னம்மா?
உங்கள்
ஆமா.
அதுக்கான இயற்கை புரிந்து இப்படி போ இப்ப இயற்கை சட்டத்தை புரிஞ்சாத்தாங்க சொல்ல முடியும்.
இல்லை, இவ்வளவு இதெல்லாம் தெரியாது. என்னால ஆள்
ரைட்.